கணபதே நமக. 15/5/2025 அன்னைக்கு ரிஷபத்தில் இருந்து மிதுனத்துக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறார். அந்த குரு பகவான் யாருன்னா, இருக்கிறதுலே இந்த 9 கிரகங்கள்லேயும் முழு சுபனாக இருக்கக்கூடியவர் அவர் தான். ஆனாலும் அவரால் நன்மை இருக்குது. ஒரு குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லியிருக்கு. கோடி தோஷங்களை விளக்க வல்லவர் தன்னுடைய பார்வையினால். அவருக்கு 5 7 9ங்கிற பார்வை இருக்குது. ஆனாலும் அவருக்கே உரித்தான சில பாவக்கிருத்தியங்கள் இருக்குது. அது என்னென்னா, இப்போ தனுசுக்கோ மீனத்துக்கோ அவர் லக்னாதிபதியாகவோ ராசிநாதனாகவோ வர்றாருன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அது கேந்திராதிபத்திய தோஷம் வந்துடும். அவருக்கு 2 வீட்டினுடைய கேந்திராதிபத்திய தோஷம். அது மாத்திரமில்லை, இன்னும் அந்த கேந்திர மிதனத்துக்கும் கன்னிக்கும் கேந்திரத்துக்குரியவராக வர்றதுனால இந்த கேந்திராதிபத்திய தோஷம் சுபனுக்கு உண்டு. சரி, இது 2 5 7 9 11 அப்படிங்கிற ஸ்தானங்களில் அவர் இருந்தால், அதாவது உங்கள் ராசிக்கு யார் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ராசியில் இருப்பீங்க, இந்த ராசிகளுக்கு அவர் 2 5 7 9 11 அப்படிங்கிற ஸ்தானத்தில் இருந்தார்னா பல நன்மைகள் உண்டாகும், ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஆனால் இது எப்படின்னா, இதில் கேந்திராதிபத்திய தோஷம் இல்லாமல் இருக்கணும், அஷ்டமாதிபத்திய தோஷம் என்ன இல்லாமல் இருக்கணும். இந்த அஷ்டமாதிபத்திய தோஷங்கிறது ரிஷபத்துக்கும் சிம்மத்துக்கும் வரும், அது இல்லாமல் இருக்கணும். அதுக்கப்புறம் மாரகாதிபத்திய தோஷம்னு இருக்குது. மாரகம்னா மரணத்துக்கு சமானமான கண்டம். அது எந்த ராசிக்கு மாரகனாக அவர் வருவார் அப்படிங்கிறது தனியான கணிப்பு இருக்குது, அதை பார்த்து வெளியிடலாம். அந்த மாதிரி வந்தால் தவறாது மாரகம் செய்வார்னு சொல்லியிருக்கு. மாரகாதிபதியாக வந்தால் குரு, சுக்கிரன் இவங்களெல்லாம் தவறாது மாரகம் செய்வார்கள்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது 2 5 7 9 11 அப்படிங்கிற இடத்துக்கு இந்த இடங்களுக்கு அவர் இவராக வர்றார். அதாவது காரகத்துவம் உடைய இந்த 2ங்கிற காரகத்துவம் தனம், காசு. அப்புறம் 5ங்கிறது குழந்தைங்க, அதுக்கப்புறம் 7ங்கிறது பெண்களுக்கு பர்த்தா காரகன், அப்புறம் 9ங்கிறது தர்ம கைங்கரியங்களை செய்யக்கூடியவர், தீர்த்த நீராடல், கோயில் தொலை தூர கோயில்களை போய் தரிசனம் பண்ணுறது, தர்ம ஸ்தாபனம் வச்சு நடத்துறது, தர்ம சிந்தனையோடு இருக்கிறது. இதுகள்லாம் குரு அந்த இடத்துக்கு வர்றபோதோ அல்லது அங்கேயே இந்த ஜென்ம ஜாதகத்தில் இருந்தாலோ இதுகள்லாம் இருக்கும். 11ங்கிற ஒரு பாவம் இருக்குது. அது மூத்த சகோதர ஸ்தானம், அது லாபஸ்தானமும் கூட. இந்த இடங்களுக்கு உரியவராக அல்லது அந்த இடங்களுக்கு அவர் நல்ல ஆதிபத்தியம் பெற்று அங்கங்கே இந்த குரு பெயர்ச்சியில் இருந்தால் இதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அலாதி. அதாவது ஒரு பக்கம் நன்மையாக இருக்கும், ஒரு பக்கம் அஷ்டமாதிபத்திய தோஷம், மாரகாதிபத்திய தோஷம், கேந்திராதிபத்திய தோஷம் இதுகள்லாம் இருக்கும். நன்மைகளுக்கு அதிக நன்மைக்கு பிரீதி, இந்த கெடுதல்கள் நேராமல் இருக்கிறதுக்கு பிரீதி. கணபதே நமக. வணக்கம்.
இந்த கன்னியா ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி 15/5/2025 குரு பெயர்ச்சி என்ன பலன் தரும் அப்படிங்கன்னு விவரமாக பார்ப்போம். குரு வந்து கன்னிக்கு 10ல் இருக்கார். 10இல் குருங்கிறது பெருசாக அதை சொல்கிறதில்ல. ஆனால் 10இல் ஒரு பாதியாவது இருக்கணும், அந்த இடம் எம்டியாக இருக்கக்கூடாதுங்கிற முறையில் சுபனான குருவே அங்கே இருக்கார். அவர் வந்து தன்னுடைய அஞ்சாம் பார்வையால் தனஸ்தானத்தை பார்க்குறார். தனகாரகன் அவர். தனஸ்தானத்தை பார்க்குறதுனால பணத்தினால் மிகுந்த நன்மைகள் உண்டாகும் கன்னியாராசிக்காரர்களுக்கு. அது சுக்கிரனுடைய வீடு, அது கட்டுப்பட்டு இருக்கும், ஓரளவுக்கு தான் இருக்கும். பகை ஸ்தானம் அது. அதனால் இருந்தாலும் அது சொல்லிக்கிற மாதிரி இருக்கும். குடும்ப விருத்தி உண்டு, குடும்பஸ்தானம் அது. நேத்திரஸ்தானம், அதாவது நேத்திரம்ங்கிறது என்னென்னா அது வந்து வெறும் கண்ணுன்னு பார்க்கக்கூடாது. நம்ம எல்லா பொருட்களையும் கண்ணால் பார்த்து தான் இது பண்ணுறோம். நம்ம கண்ணை பார்க்கறது மூலமாகவும் நம்ம கண்ணால் ஒருத்தரை பார்க்குறது மூலமாகவும் அந்த பார்வைக்கு ஒரு வசீகர சக்தி உண்டாகும். குரு பார்க்கிறார், சுவன். அதனால பல வசீகரம்னா வசியம் மாதிரி சொல்லலை, ஒரு கண்திஷ்டி இருக்காது. நம்ம வந்து ஒருத்தரை பார்த்த உடனேயே நமக்கு ஒரு அதிர்ஷ்டம், அவங்களுக்கும் அவங்களால நமக்கு நன்மை உண்டாகும். அதைத்தான் சொல்ல வர்றேன். இது குடும்பம், வாக்கு இதெல்லாம் இருக்கும், நல்லாயிருக்கும். தனம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நேத்திரம் அது சொன்னேன். அப்புறம் இப்போ 4 இந்த தன்னுடைய ஏழாம் பார்வையாக 4ஆம் இடமான வித்யாஸ்தானத்தை பார்க்குறார். மாணவர்களாக இருக்கக்கூடியவர்கள் காலேஜில், ஸ்கூலில் இதில் எல்லாம் படிக்கிறவர்களுக்கு ஒரு மேன்மையான காலம்னு வச்சுக்கணும். அது அவருடைய சொந்த வீடாக போயிடுது. அவர் பார்க்குற வீடு வந்து சொந்த வீடு தனுசு. தன்னுடைய ஏழாம் பார்வையால் பார்க்குறார். இந்த வித்யாங்கிறது ஸ்கூல் காலேஜ் வரைக்கும் தான் அப்படின்னு இல்லை, மேலேயும் கூட படிப்புன்னா பொதுவாக எல்லாமே படிப்பு படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நன்மை நல்லாயிருக்கும். படிப்பு ரொம்ப எளிதாக இருக்கிற மாதிரி இருக்கும். படிப்பினால் பயன் இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது நன்மைகள் வந்து இந்த இடத்துக்குரிய ஸ்தானம் அது. இடம் வாங்கிறது, இடம் இல்லாமல் சொந்த இடத்துக்கு இடம் இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் அல்லது தன்னுடைய இடத்த சும்மா போட்டு வச்சுருந்தவர்களுக்கு அதில் ஒரு கட்டுமானம் செய்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இதில் அதிகம். வீடாகவே கட்டலாம், அல்லது இந்த ஒரு ஷாப்பு அது இது இந்த மாதிரி இருக்கக்கூடிய எதுவுமே ஒரு கட்டுமானம் வந்து ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. தாயார் நல்லா இருக்கணும், தாயாரால் நன்மைகள் உண்டு. தாயால் ஏற்படக்கூடிய நன்மைகள்னால் தாயாருடைய ஒரு சேமிப்போ அல்லது சொத்தோ ஜாதகருக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. நண்பர்களால் நன்மை உண்டு. நண்பர்கள் இந்த இதில் நல்ல நண்பர்களாக அமைஞ்சு நல்ல ஒரு அவர்களால் ஒரு பல நன்மைகளெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இதில் இருக்குது. தன்னுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியம், சுகம் இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த 6ஆம் இடத்தையும் அவர் பார்க்குறார். கன்னிக்கு 6ஆம் இடம்ங்கிறது ருணம் ரோகம் சத்ருன்னு சொல்லக்கூடிய ஸ்தானம். அதை அவரே பார்க்குறார். அவர் பார்க்குறது மூலமாக ருணம், கடன் பல விதங்களில் பேங்க்கு அங்கே இங்கே இந்த தொழில்களுக்கெல்லாம் இந்த வீடு வாசல் அது இதெல்லாம் கட்டணும், ஒரு ஷாப்போ ஒரு ஃபேக்ட்ரியோ இந்த மாதிரி இருக்கிறதுகளுக்கு கடன் ரொம்ப முக்கியம். கடன் இல்லாமல் இதெல்லாம் பண்ணுறதில்ல பொதுவாக. இப்போ எல்லாமே பொதுவாக சொந்த காசை வச்சு யாரும் பண்ணுறது எதுவும் குறைச்சல். அதனால் பொதுவாக ஒரு பேங்க் லோனு அதெல்லாம் போடுறாங்க. அந்த மாதிரி இந்த வீடு கட்டுறதுக்கு, இடம் வாங்குறதுக்கு, இதுக்கெல்லாமே கடன் உதவி கிடைக்கும். இதுக்கப்புறம் ரோகம் இருந்ததுன்னா தன்னுடைய குரு வந்து இதை பார்க்குறதுனால, அந்த ஸ்தானத்தை பார்க்குறதுனால ரோகம் விலகும். ரோகத்தினால பெரிய உபத்திரவம் இருக்காதுன்னு சொல்லலாம். சத்ருஸ்தானத்தை குரு சுபகிரகம், சாந்த கிரகம், அவர் பார்க்குறதுனால அந்த அவ்வளவு நாள் இருந்த பகை வந்து தீர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளெல்லாம் இருக்குது. சரி, இதில் மொத்த பலன்னு பார்த்தோம்னா வந்து தனம் வலுக்கிறது, குடும்பம் பெறுகிறது. குடும்ப விருத்தின்னா குடும்பம் விருத்தி ஆகும் குரு பார்க்க. குடும்ப விருத்தினா ஒரு குழந்தை வாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு குழந்தை உண்டாகிறதுக்குரிய நேரம் அது. இது தனம் காசு நிறைய கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு. தனஸ்தானம் சுக்கிரனுடைய வீடுங்கிறதுனால அது வந்து ரொம்ப நிறையவே கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. அவரும் இப்போ உச்சத்தில் இருக்கிறதுனால இந்த பலன்களெல்லாம் ஒரு மே 15க்கு இவர் மாறுறாரு. மே 31 வரைக்கும் அந்த சுக்கிரன் உச்சத்தில் இருக்கிறதுனால அதுக்குள்ளேயே எடுத்தெடுப்புலேயே நல்ல பலன்களை நம்ம வந்து பார்க்கலாம், எதிர்பார்க்கலாம். அது பரவாயில்ல. இது வந்து 2 பார்க்குறார், 4 பார்க்குறார், 6ஐயும் பார்க்குறார். அவர் வந்து 10ல் இருக்கார். தொழில் பொதுவாக தொழில் இல்லாதவர்கள் அல்லது தொழில் மேன்மைப்படுத்த முடியாமல் இருக்கவர்களுக்கு இது கொஞ்சம் நல்ல காலம். கொஞ்சம் எதிர்ப்புகள் இருக்கும், எதிர்ப்புகளை மீறித்தான் இதை வந்து பண்ணணும். அது அந்த 6ம் சரி 10லையும் சரி, இந்த 6 பார்க்குறதுனா இந்த 6ஆம் இடத்தை அவர் குரு வந்து பார்க்குறதுனால எதிர்ப்பு, சத்ருன்னா நேராக வந்து ஒரு மனுஷன்தான் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. எல்லா விதம் எதிர்ப்பது, எதிர்ப்பை காட்டுறது தான் அந்த ஸ்தானத்தினுடைய தன்மை. எதிர்ப்பு பல விதங்களில் இருக்கலாம். நமக்கு நேர்முக எதிர்ப்பு இருக்கலாம், மறைமுக எதிர்ப்பு இருக்கலாம். எல்லாத்தையும் அவர் வந்து சரி பண்ணிடுவார். சரி, எல்லாம் நன்மை தான். அம்பாள் அனுக்கிரகம். குரு பிரீதி பண்ணிட்டா அந்த பலன்கள் ஒட்டு மொத்தமாக நமக்கு, அதாவது முழுசான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அது ஒரு பெரிய வாய்ப்பு. அது குறிப்பாக எல்லா ராசிக்காரர்களும் குரு பிரீதி பண்ணணும். ஒரு கிரகம் ஒரு வருஷத்துக்கு வருஷாதி கிரகம்னு பேர். குரு, சனி, ராகு, கேது எல்லாம் நீங்கள் பிரீதி பண்ணணும். மிச்ச கிரகங்களுக்குன்னா ஒரு மாதத்தில் மாறிடும், 40 நாளில் செவ்வாய் மாறிடுவார், அதில் தெரியாது. இது ஒரு வருஷம் இருக்கும்போது நமக்கு அதை ரொம்ப கடுமையாக தெரிகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அதனால் இது பிரீதியை பண்ணுங்க. இந்த குறிப்பாக கடகராசி, விருச்சிக ராசி, மகர ராசிக்காரர்கள் அருமையாக பிரீதி பண்ணணும். அப்போ தான் அந்த முழு பலன்கள். ஏன்னா ராசிக்கே அவர் வந்து விரயத்தில் 6ல் 8ல் 12ல் அப்படி இருக்கிறதுனால அந்த பலன்கள் வந்து மறைவாக இருக்கும்போது அந்த முழு பலன்களை நமக்கு கிடைக்காது.
பிரீதி பண்ணிட்டீங்கன்னா குருவுடைய அனுக்கிரகம் உண்டாகும். இதெல்லாம் நம்பக்கூடியவர்களுக்கு தான் இந்த குரு பிரீதி என்னங்கிறத நான் சொல்கிறேன். குருவுக்கு 76 வகையான மூர்த்தி பேதங்கள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கு. 76 வகையில் 76 விதமாக இருக்கார். நமக்கு தெரிகிறதுக்கு ஒரு 5-6 தான். இதில் அந்த குறிப்பிட்ட முக்கியமான ஸ்தலங்கள் இருக்குது. குருவுக்கு அந்த இடத்துல பண்ணுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். பொதுவாக எல்லா சிவன் கோயில்லையும் குரு தட்சிணாமூர்த்தி இருப்பார். குரு வந்து நவக்கிரகத்தை சன்னதி இருக்கும் எல்லா கோயில்கள்லையும், பெரும்பாலும் சிவன் கோயிலில் இருக்குது. அதில் வந்து குரு பிரகஸ்பதியான குரு வடக்கு பக்கம் இருப்பார், அது தெரியும். குருன்னு சொல்லக்கூடியது அவர் தான் நம்ம பொதுவாக சொல்லிகிட்டு இருக்கோம். தட்சிணாமூர்த்தி ஆதி குரு. இந்த குருவில் எந்த குருவுக்கு நீங்கள் பிரீதி பண்ணாலும் நல்லது தான். இப்போ நான் இடங்களை சொல்கிறேன். தென்குடித்திட்டை, திருவலிதாயம், திருச்செந்தூர் அப்படிங்கிற 3 இடம் முக்கியமான இடம். இந்த 3 இடம் ஏன் முக்கியம்னா, குரு பகவான் பிரகஸ்பதியானவர் அங்கே தவம் பண்ணுறார். தவம் பண்ணி ஒவ்வொரு இடத்துல தென்குடித்திட்டையில் பண்ணுறார். அதுக்கப்புறம் திருவலிதாயங்கிற பாடியில் இருக்கக்கூடிய திருவல்லீஸ்வர சுவாமி கோயில் இருக்க இடத்துல பண்ணுறார். அதுக்கப்புறம் திருச்செந்தூரில் அவர் வந்து குரு தவம் பண்ணி கிரக அந்தஸ்து அடைகிறார். சுபனாக இருந்து அனுக்கிரகம் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பை அடைகிறார். அதுதான் இந்த 3 இடமும் அவர் தவம் பண்ணி வெற்றி அடைஞ்ச இடம், தவம் பூர்த்தியாகி கிரக அந்தஸ்து பெற்ற இடம். அதனால் இந்த இது ரொம்ப விசேஷம். ஆலங்குடி குருவுக்கு ஒரு தனி மகிமை இருக்குது. ஆலங்குடி குரு எப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். குரு பிரீதி வந்து அந்த குரு பயிற்சிக்கு நீங்கள் எல்லாரும் பெரும்பாலும் போயிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த இடத்துல அங்கே ஏற்பட்டு அங்கே வச்சிருக்கக்கூடிய யந்திர பிரதிஷ்டையினால் அந்த ஸ்தலத்து குருவை வந்து இது பண்ணும்போது, ஆராதிக்கும்போது, இந்த சிவன் எப்படி விஷத்தை சாப்பிட்டு ஒரு முகூர்த்த காலம் அதுக்கு கட்டுப்பட்டு மயங்கி இருந்தாரோ, அது மாதிரி விஷத்தை சாப்பிட்டு, விஷம்னா நிஜமான விஷம்னு சொல்ல வரல, அந்த மாதிரியான ஸ்திதியில் இருக்கக்கூடியவர்கள் முன்னேறி வரக்கூடிய வாய்ப்பு ஆலங்குடி குருவுக்கு உண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஆச்சாரியாரே சொல்லியிருக்கார். அவர் சொன்ன குரு பிரீதியை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஒரு 50 வருஷங்களுக்கு முன்னாடி அங்கே 70 வயசில் இருந்த குரு, நான் அந்த அர்ச்சகரை நான் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுச்சு. அப்போ அவர் எனக்கு சொன்னார், 50 வருஷம்னு சொல்ல முடியாது, ஒரு 45 வருஷம்னு வச்சுக்கலாம். 45 வருஷத்துக்கு முன்னாடி நான் அவரை பார்த்தேன். பார்க்கும்போது அவர் சொன்ன முறை தான், குருவுக்கு எந்த இடத்துலையும் குரு தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் குருவுக்கு அர்ச்சனையை முன்னாடியும் பண்ணலாம், அல்லது உள்ளே இருக்க இவருக்கும் பண்ணலாம், தட்சிணாமூர்த்திக்கும் பண்ணலாம். அவங்க பொதுவாக நவக்கிரகங்களுக்கு தான் பொதுவாக அர்ச்சனை பண்ணுறாங்க. அங்கே தான் கூட்டம் இருக்கும். இதுக்கு தனியாக வரதாக இருந்தால் லேட் பண்ணுவாங்க. ஏன்னா அர்ச்சகருக்கு தட்டுப்பாடு இருக்குது பல இடங்களில். அங்கேயும் பார்த்துக்கணும், இங்கேயும் பார்க்கணும், மூலஸ்தானத்தையும் பார்க்கணும்னா அது கொஞ்சம் கொஞ்சம் சங்கடம். இவங்க பார்க்குறாங்க, எல்லாம் கொஞ்சம் தாமதத்தில் தான் சில இடங்கள்ல அந்த மாதிரி இருக்குது. அதனால் இந்த அர்ச்சனைக்கு நீங்கள் எங்கே வேணாலும் பண்ணலாம். இப்போ திட்டையிலெல்லாம் முன்னாடி தான் குருவுக்கு பண்ணுவாங்க, அங்கேயும் பண்ணுறவங்க இருக்காங்க. சரி, நான் விஷயத்துக்கு வரேன். மூலஸ்தானம் நீங்கள் அர்ச்சனையை பண்ணிவிட்டு உள்ளே போய் மூலஸ்தான சிவலிங்கத்தை கும்பிட்டுட்டு பிரதட்சணம் வர்றபோது கோஷ்டத்தில் தெற்கு பக்கத்தில் தட்சிணாமூர்த்தி இருப்பார். அந்த தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் அதை கும்பிட்டு உங்களுடைய வேண்டுதலை வச்சுக்கோங்க. அதாவது வேண்டுதல் விஞ்ஞாபனம்னு பேர். விஞ்ஞாபனம் நம்முடைய அந்த சங்கல்பம்னெல்லாம் சொல்லிக்குவாங்க. அவங்க பண்ணால் சங்கல்பம், நம்ம வந்து வேண்டுதல் விஞ்ஞாபனம்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல் கல்யாணம் ஆகிறது, குழந்தை உண்டாகிறது, எந்த காரியத்தையும் சுபகாரியங்கள் பூராத்தையுமே குருக்கிட்ட வைக்கலாம். இதை நீங்கள் ஒரு வேண்டுதலை வச்சுவிட்டு அப்படி பிரகாரம் வர்றது, குருபியவோ நமகான்னு சொல்லிக்கிறது. சொல்லி மறுபடியும் மூலஸ்தானத்தை கும்பிட்டுட்டு இப்படியே நீங்கள் வந்துடணும். இது வர்றபோது ஒரு சுத்துன்னு கணக்கு வச்சுக்கோங்க. இந்த குரு தட்சிணாமூர்த்தி கோஷத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திகிட்ட வர்றபோது ஒரு சுத்து. அந்த ஒரு சுற்றில் என்ன பண்ணணும்னா ஒரு விளக்கு அகல் கொண்டு போங்க. 24 அகல், 24 திரி, 24 அதாவது எண்ணெய் கொண்டு போங்க. இது 24 24 அகல் இருக்கிற மாதிரி கொண்டு போங்க. திரி கொண்டு போயிருங்க, தீப்பெட்டி கொண்டு போயிருங்க. ஒரு ட்ரேயில் வச்சு கொண்டு போனீங்கன்னா அந்த ட்ரேயிலே வச்சு காற்றுல அணையாமல் ஒரு விளக்கு ஏற்றுறது. சுவாமிக்கு முன்னாடி சுடர் வந்து தீபம் அவரை பார்க்க இருக்கிறாப்பில் வச்சுக்கிட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணி எந்திரிக்கிறது. இப்படி ரெண்டாவது சுத்து. இப்போ தம்பதிகளாக இருந்தால் ரெண்டு பேருமே அங்கே கும்பிடணும், ஒத்தாப்பில் வேண்டிக்கணும், பிரித்து பிரித்து வேண்டக்கூடாது. பொதுவாக தம்பதிகளுக்கு வேண்டுதல் என்னவாக இருக்கும்? பொதுவான வேண்டுதல் குழந்தை பாக்கியமாக இருக்கும். இந்த குழந்தை பாக்கியங்கிறத நீங்கள் வந்து அங்கே ரெண்டு பேரும் ஒத்தாப்பில் இருந்து ரெண்டாவது சுற்று மறுபடியும் ஒரு விளக்கேற்றுறது, நமஸ்காரம் பண்ணுறது. மூணாவது இப்படி 24 பிரதட்சணம் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கோஷ தேவதைகளை வந்து கும்பிட்டு வாங்க. இவர் சண்டீஸ்வரர்கிட்ட ஈஸ்வர தரிசன பலன் கேட்டுக்கிட்டு அப்போ கொடிமரத்தில் வந்து நமஸ்காரம் பண்ணி எந்திரிச்சிங்கன்னா இந்த பிரீதி முடிஞ்சு போயிடும். இந்த பிரீதியை நீங்கள் பண்ணி வர்றது மூலமாக இது இந்த இடம் சொன்னேன், 3 இடம் சொன்னேன், ஆலங்குடி சொன்னேன், இப்போ மேதா தட்சிணாமூர்த்தின்னு மயிலாடுதுறையில் சொல்லியிருக்கேன். இப்போது இந்த திருக்காட்டுப்பள்ளியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அங்கே ஒரு குரு இருக்கார், ஒரு விசேஷமான குரு. திருவாலம்பொழில்னு ரெட்டை குரு இருக்கக்கூடிய ஸ்தலம் இருக்குது. ஆனால் கோயில் முன்ன பின்ன திறந்துருக்கிறதுனால உங்களுக்கு அதெல்லாம் சிரமம். இது ஏன் சொல்கிறேன்னா அந்தந்த வட்டாரக்காரர்களுக்கு உகந்ததாகத்தான் சொல்கிறேன். திருவல்லீஸ்வர சாமி பாடி, மெட்ராஸ் பாடியில் லூக்காஸ் டிவிஎஸுக்கு எதிர்த்தாப்பில் கொஞ்சம் தூரத்தில் இருக்குது இந்த கோயில். இதுகளெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள். இந்த பிரீதியை குரு வியாழக்கிழமை குரு ஓரை கிடைக்குமான்னு பாருங்கள். குரு ஓரைனா காலை ரொம்ப ஏர்லியராக இருக்கும். மத்தியானம் குரு ஓரையில் கோயில் சாத்திடுவாங்க. நைட்டுக்கும் அந்த மாதிரி தான். அதனால் குரு ஓரை கிடைக்கல, செவ்வாய் ஓரை அதுவும் கிடைக்கல, உங்களுக்கு சூரிய ஓரை. ஆனால் கூடிய வரை வியாழக்கிழமையாக பண்ணுங்கள், இல்லை ஞாயிற்றுக்கிழமை பண்ணுங்கள். குரு ஓரையில் நீங்கள் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். இதுகளெல்லாம் பண்ணிங்கன்னா பலன் நழுவி பாலில் விழுகும். இந்த குருவினுடைய பயிற்சி உங்களுக்கு எவ்வளவு அதி உன்னதமாக இருக்குங்கிறத இந்த பிரீதியை செஞ்சு நீங்கள் அனுபவித்து பாருங்கள். அம்பாள் அனுக்கிரகம்.